அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வயிற்று அப்படி குளிர வைக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது. கோடை காலத்துக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நீர் ஆகாரத்தை தான் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Kayal Samayal பகுதியை முத முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க, அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இப்போ மொதல் நாள் நம்ம சமைச்ச சாதத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சிடுங்க. அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடணும். இந்த பழைய சாதம் டைம் எடுக்கிறதுக்கு டைம் ஒரு பதினஞ்சு மணி நேரத்துக்குள்ளே நம்ம இதை சாப்பிடணும். சுடு சாதத்தில் பண்ணக்கூடாது. இப்போ சாதம் மிஞ்சி நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இது கூட தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், அடை ஊறுகாய் நம்ம ரெசிபி பார்த்துருப்பீங்க, பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, சுட்ட வத்தல், தேங்காய் பூ, தயிர், உப்பு. இப்போ பழைய சாதம் பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நைட்டு அது ஊற வச்சதுனால பார்க்குறதுக்கு தெளிவாக மேலே இருக்கும். ஆனால் நம்ம கைகளை வச்சு பிசையும் போது தான் அது வந்து கொஞ்சம் நிறம் மாறும். காலையில் ஏஞ்ச உடனேயுமே இந்த தண்ணியை குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது வெறும் வயிற்றுல கூட நீங்கள் குடிக்கலாம், அவ்வளோ ஒரு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவாக சில ஐட்டங்கள் நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சிடுங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. சின்ன சின்னதாக பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுங்க. பழைய சாதத்தில் எக்கச்சக்கமான நல்ல பாக்டீரியாக்கள் இதில் வந்து உருவாகுது. நம்ம நைட்டு ஃபுல்லாக அது தண்ணியில் ஊறும்போது நிறைய பாக்டீரியாக்கள் வந்து ஃபார்ம் ஆகுது. அது அவ்வளவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது உடம்புல உள்ள செரிமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யுது. பொடிசா நறுக்கின பச்சை மிளகா, கருவேப்பிலை இதோட சேர்த்துக்குங்க. காஞ்ச வத்தல் இந்த மாதிரி சுட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லா இன்னும் பண்ணும்போது டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். தேங்காய், துருவின தேங்காய் ஒரு கப் அளவுக்கு, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வருது இதில். தயிர், நல்லா திக்கான தயிர், அதிக புளிப்பு இல்லாத தயிர், வீட்டில் உரைச்சது தான் அது. அதுலேயும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு, சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதில் நம்ம எதுவுமே வதக்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம அப்படியே சாப்பிடும்போது இன்னுமே சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இந்த ஊறுகாவை, அடை ஊறுகான்ற ரெசிபி நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஸோ லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது நம்ம கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக சேர்த்து நல்லா பிசைஞ்சிடுங்க.
ஸோ கைகளை வச்சு சாதத்தை நல்லா மசிச்சு விடுங்க. ஸோ நம்ம கைகள் இந்தியன் உணவு எல்லாருக்குமே தெரியும், கைகளால் தான் நம்ம பிசைஞ்சு சாப்பிடுவோம். ஸோ இதை வந்து பிளெண்டரில் வச்சு அடிக்கிறதோ அல்லது மற்றதெல்லாம் பண்ணுறதை விட கை நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்கிறதுனால நம்ம கைகளாலேயே நம்ம பிசைஞ்சு கொடுக்கலாம். இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதத்துக்கு நம்ம ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விடலாம். ரொம்ப அதிகமாக விட்டிங்கன்னா தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா மோர் அல்லது தயிர் இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு மிளகா வத்தல், காஞ்ச வத்தல் அதெல்லாம் கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். ஆனால் இதில் நம்ம எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணதுனால வெங்காயம், ஊறுகாய் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அப்படியே நம்ம ஒரு பவுலில் ஊற்றி சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செரிமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க காலையில் ஏஞ்ச உடனேமே இதை சாப்பிட்லாம். அதே மாதிரி பழைய சோறு ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் கட்டாயமாக அந்த சாதம் ஊறி இருக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பதினஞ்சு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டாதான் அதுக்குள்ளே உள்ள எல்லா சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சு சாப்பிடாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்போவே சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இதில் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றதுனால, அதுவும் பச்சையாக நம்ம வதக்காமல் சாப்பிட்றதுனால பித்தம், வாத நோய் இதெல்லாம் வந்து வராமல் காக்கும். நாலு வயசு குழந்தையிலேருந்தே நீங்கள் தாராளமாக இந்த பழைய சாதத்தை கொடுக்கலாம். உடம்பு ஏற்கனவே ரொம்ப குளிர்ச்சியாக உள்ளவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும். சளி, இருமல், காய்ச்சல் இருக்கவங்களும் இதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ வெறும் பழைய சாதம் சாப்பிட்றத விட அது கூட நம்ம வந்து புதினா சட்னியோ தேங்காய் துவையலோ சட்னியோ அந்த மாதிரி நம்ம எடுத்து சாப்பிடும்போது முழுசாக தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ரொம்ப காரம் காலையிலே எடுக்காமல் கொஞ்சம் மைல்டாக நீங்கள் இதோட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் அதிகமாக இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் பார்த்திங்கன்னா பி சிக்ஸ், பி டுவெல் போன்ற விட்டமின்ஸ் வந்து நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால டெய்லியுமே சாப்பிடலாம். அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போதுமே இளமையாக இருக்கலாம், நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கலாம். உடல் சூடு வந்து நல்லாவே குறையும். மலச்சிக்கல் பிரச்சனை இதோட சரியாயிடும் உங்களுக்கு. எப்போதுமே நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு பழைய சாதம் ரெகுலராக சாப்பிடுங்க. அதே மாதிரி பிபி ப்ரெஷர் உள்ளவங்க தாராளமாக இதை சாப்பிட்டுக்கலாம். படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிடும். சுகர் பேஷண்ட் மட்டும் உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்லாம். விருப்பப்பட்டால் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுபோல் இதில் சேர்க்குற சாதம் சோறு வந்து பழைய சம்பா அரிசி அல்லது கைக்குத்தல் அரிசி, கருப்பு அரிசி இந்த மாதிரி விதவிதமாக உங்களுக்கு வருது. ஸோ ரொம்ப அதிகமாக பாலிஷ் பண்ண அரிசியை செய்கிறத விட, சாதம் வடிக்கிறத விட இந்த கைக்குத்தல் அரிசிலாம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதில் செஞ்சு சாப்பிடுங்க. இன்னுமே வந்து உங்களுக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இதில் கிடைக்கும். இதை எந்த வெயில் காலத்தில் டெய்லி முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட பாருங்கள். அப்படி இல்லைனாலும் வாரத்துக்கு ஒரு மூணு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
பழைய சோறு நீங்கள் சாப்பிட்ற இடத்துல நிச்சயமாக உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. ஸோ அதிக நேரம் வச்சு சாப்பிட்டா தான் உடம்புக்கு கெடுதல். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன டைம் பத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் அதை சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.